நைட்டில் வந்து இந்த கெண்டைக்காலில் வந்து சிவியர் கிராம்ப்ஸ் இருக்கும், சிவியர் pain இருக்கும். சம்மர் டைமில் தண்ணி நிறைய குடிக்க மாட்டோம். அப்போ வந்து காலில் என்னென்னா சோடியம் குறையும். காரணம் தெரியாமையே without any reason you get cramps. முதியோர் நல மருத்துவரை கேளுங்கள் என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரம் என்ன கேள்வி வந்துருக்குன்னு பார்க்கலாம். திரு முருகேசன், அறுபத்தஞ்சி வயசு, மதுரையிலேருந்து கேட்டிருக்காரு. ஒரு என்ன கொஷின்னா, இரவு தூக்கத்தில் திடீரென்று கால்கள் தாங்க முடியாத வலி ஏற்படுகிறது. சில வினாடிகள் இருந்தாலும் வலியால் துடித்து போகிறேன். கால்களை அமுக்கி விட்டால்தான் வலி மெதுவாக குறைகிறது. இதற்கு என்ன காரணம்? வலி வராமல் தடுக்க மாத்திரையாவது இருக்கிறதா? பதிலை ஆவலோடு எதிர்பார்க்கிறேன். ஒரு ஆவலோடு எதிர்பார்த்துக்கு நம்ம ஆவலோட பதில் சொல்லலாம். இது வந்து எல்லா ஏஜ்லேயும் அந்த கிராம்ப்ஸ்னு சொல்லுவோம். நைட்டில் வந்து இந்த கெண்டைக்காலில் வந்து சிவியர் கிராம்ப்ஸ் இருக்கும், சிவியர் pain இருக்கும். இப்படி துடிச்சு போயிடுவாங்க. ஆனால் ஃபியூ செகண்ட்ஸ் தான், அப்புறம் ரிலீஸ் ஆயிரும். ஏன் ஓல்டேஜ் இன்னும் காமனாக பார்க்குறோம். இன்னும் இதுவரையிலும் இந்த கிராம்ப்ஸ் எதனால் வரும் ஒரு டெஃபினட் ரீசன் இன்னும் கண்டுபிடிக்க முடியல. ப்ராபபிலிட்டி நிறைய இருக்குது, இப்படி தான் இருக்கலாம் அப்படி தான் இருக்கலாம் சொல்கிறாங்க. இதுதான் காரணம் சொல்ல முடியல. அப்படி இருந்தாலும் ஒன்று வந்து நீர் வறட்சி. சம்மர் டைமில் தண்ணி நிறைய குடிக்க மாட்டோம். அப்போ வந்து காலைல என்னென்னா சோடியம் குறையும். சோடியம் குறையும், கிராம்ப்ஸ் சிவியராக pain வந்துடும். அடுத்ததாக என்ன பார்க்கணும்னா கால்சியம் குறைஞ்சாலும் இது மாதிரி கிராம்ப்ஸ் வரலாம். மூன்றாவது எந்த காரணமும் தெரியாமையே without any reason you get cramps. இப்படி பல ரீசன்னால அது பாரு மெயினாக நைட்டு தான் வரும், பகலில் வரதில்ல. அது கெண்டை காலில் மட்டும்தான் வரும். ஒரு சில பேருக்கு ரெண்டு கால்லேயும் வந்துடும். ரொம்ப சிவியராக இருக்கும், ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அது வந்து ஃபியூ செகண்ட்ஸு சரியாக போயிடும். அதுக்கு வந்து வராமல் தடுக்கிறதுங்கிறதுக்கு வந்து அந்த நேரத்தில் எந்த மாத்திரை போட்டாலும் அந்த மாத்திரை போய் அப்சர்வ் சரியாக போயிடும். என்ன சப்போஸ் நான் ரெகுலராக கால்சியம் மாத்திரை சாப்பிட சொல்லுவோம். ரெகுலராக வைட்டமின் ஈன்னு ஒரு மாத்திரை ஃபோர் ஹண்ட்ரட் மில்லிகிராம் அதை சாப்பிட சொல்லுவோம். ரெகுலர் சோடியம் நார்மலான உப்பு சாப்பிட்டுக்கணும். கால்சியம் மாத்திரை ஒன்று போட்டு பார்த்துக்கணும். ஒரு மாதம் ஒரு ரெண்டு மாதம் போட்டுட்டும் இன்னும் அடிக்கடி வந்துச்சுன்னா நீங்கள் டாக்டர் கன்சல்ட் பண்ணணும். சம்டைம் இந்த பிளட் சர்க்குலேஷன் குறைஞ்சிருக்கலாம், அதுக்கு வேண்டி டெஸ்ட்லாம் பண்ண வேண்டியிருக்கும். ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ் போட்டும் இது குறையில அடிக்கடி வந்துச்சுன்னா வேறு எதுவும் மெடிக்கல் ப்ராப்ளம் இருக்குன்னு தெரிஞ்சு நீங்கள் டாக்டர் பார்க்குறது நல்லது. உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இது பூங்காற்று, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.